ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து டிஃபன் ரெசிபினா இது வந்து கேரளால வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு நிறைய ரெசிபி ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது மத்தியானம் பொங்கின சோறை வந்து எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுனாலும் சரி, வைக்காம அன்னைக்குனாலும் சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், கொழுக்கட்டை, என்ன நிறைய வெரைட்டிஸ் ரெடி பண்ணாங்க. அதுல ரொம்ப பெஸ்டா எனக்கு பிடிச்ச செய்ததுல எனக்கு பிடிச்ச ரெசிபி தான் இது. ஓகேயா? இது வந்து ரொட்டினா ரொட்டி, சப்பாத்தினா சப்பாத்தி. அதுக்காக வேண்டி என்ன பாருங்க, நம்ம மட்டரிசி தான். ஓகேயா? நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து எடுத்துக்கிடணும். மெஷர்மெண்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு அரிசி பசக்குன்ன மாதிரி இருக்கும், ஒரு அரிசி பசக்கு இல்லாத மாதிரி இருக்கும். இது ரொம்ப ட்ரையாக தான் இருக்குங்க பாருங்க. இந்த அரிசிகள் ஒண்ணுமே, இந்த அரிசிகள்லாம் எப்படின்னா பொங்குனா பார்க்க நல்லா சாஃப்டா இருக்கும், ஆனா வித்து வித்தா தான் இருக்கும். ஸோ இதுல நான் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுக்க போறேன். சரியா? ஃபர்ஸ்ட் அதை செய்வோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல ஒரு அரை கப்பு அரை, ஆனா அரைக்கிறது வந்து நல்லா நைஸா அரைச்சிக்கிடணும். இந்த பாரு, நல்ல ஃபைன் பேஸ்டா அரைச்சிடணும். ஒரு தரி இல்லாம நம்ம என்ன செய்யணும், அரிசி எடுத்துக்கணும். சரியா? அதை இந்த ஜார்ல போடுவோம். திரும்பி இந்த ஜாரெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம அது கறிகளுக்கு தேங்காய் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நம்ம ஊற்றுவோம். இதுக்கு அப்படி வேஸ்ட் ஆகுன்னு நினைச்சா நம்ம வந்து வத்தல் காய போட்டுற வேண்டியதான். சரியா? இதுக்கு கூட நம்ம அடுத்தால என்ன ஆட் பண்ண போறோம்னா கோதுமை மாவும் சேர்க்கலாம், மைதா மாவும் சேர்க்கலாம். நம்ம கோதுமை, நம்ம மைதா மாவுல ட்ரை பண்ணோம், இன்னைக்கு கோதுமை மாவுல. சரியா? இதுக்கும் மெஷர்மெண்ட் கிடையாது, இதுதான் பேட்டர்ன். இது எப்படின்னு பாரு மக்களே, இது வந்து நல்லா கட்டியா தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஓகே, தண்ணி ஊத்தி அரைச்சோன்னா சத்தியமா சப்பாத்தி பூரி எல்லாம் வரவே செய்யாது. இது வந்து நம்ம அந்த அரிசி வந்து நல்ல பெரிய அரிசினால ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊத்தி அரைச்சி நம்ம எடுத்திருக்கோம். இந்த இந்த அரைப்பை வச்சுதான் அந்த மாவை நம்ம ரெடி பண்ண போறோம் சப்பாத்தி பேட்டர்ன்ல. கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு காணாட்ட பார்த்துடலாம். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். போட்டுட்டு இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக தான் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம சப்பாத்தி ரொம்ப கிளுகிளுன்னு வரவாம கொஞ்சம் டைட்டாவே விரவிடணும். அதே மாதிரி இது வந்து விரவி வச்சுட்டு டைம் ரொம்ப ஆகும்லாம் நம்ம என்ன செய்யலாம், பார்க்காண்டாம், உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். இல்லை சாஃப்டா அந்த பேஸ்ட் வச்சு நம்ம இந்த மாவை குழச்சி எடுத்துட வேண்டியதான். நம்ம கட்டியா வரதுனால அது இந்த சாஃப்ட் ஆயிடும். ஓகேயா? நல்லா இப்படி ரோல் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் டிஷ்ஷை நம்ம வந்து நம்ம இஷ்டப்படி எதுனாலும் வச்சு சாப்பிட்டுடலாம். ஒண்ணு இல்லைன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம்ல. இந்த மாதிரி என்ன செய்யணும்னா இந்த மாவை எடுத்து வச்சுவிடும். நான் எல்லாத்தையுமே கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். என்ன எடுத்துட்டேன், கட்டையில தடவிட்டேன். வரும் கண்டிப்பாக. ஓகே, நான் வந்து இன்னைக்கு ரவுண்ட்ல தான் போட்டிருக்கேன். நீங்க ஸ்கொயர் டைப்ல போடனாலும் போடலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா அதையும் சொல்லிடுறேன். இந்த ரொட்டி இல்லைன்னா இந்த சப்பாத்திக்கு வந்து கண்டிப்பா போட்டு ஃபுல்லா நல்லா ஸ்ப்ரெட் ஆக மாதிரி இந்த மாதிரி ப்ரெஷ்ஷோ இல்லைன்னா நம்ம தோசைகள்ல எண்ணெய் தடவை எது வச்சிருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். ஓகே, போட்டுட்டு இந்த லைட்டாக மாவு. ஓகே, இது என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு ஒரு சைடு அடக்கி அதே மாதிரி நெய், இதே மாதிரி இந்த சைடு. ஓகே, அவ்வளோதான். இது வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி எல்லாமே இப்படிதான் ரெடி பண்ணணும். பார்ப்போமா? இதே இது நான் வந்து இப்படி போட்டிருக்கேனா, இது வந்து ஒண்ணுமே இல்லாம சும்மா ரவுண்டா மட்டும் போட்டு லேயர்ஸ் இல்லாம சும்மா. இல்லை இந்த மாடல்ல தான் செய்ய முடியுமான்லாம் கேட்டா அப்படியெல்லாம் இல்லை, அப்படி கிடையாது. சிலவங்க இது இப்படி செய்தாதான் டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பார்க்கறதுக்கு கிறிஸ்பியா இருந்தாலும் சாஃப்ட் ஆயிரும். யா, சோறு கொடுத்தா திங்காத பிள்ளைங்களை எல்லாம் இப்படி இது வச்சு ஏமாத்திருங்க. நைட்டு டிஃபன் சாப்பிடக்கூடியவங்களுக்காக. பாத்தியா, நான் போல நல்லா பொங்கி எடுத்து தான் வரும். நம்ம அரி சோறு போட்டு செய்தோங்கிறதே தெரியாது, அவ்வளவு சாஃப்டா இருக்கும். இந்த கர்ச்சிஃப் மாதிரி தான் பொடி. இல்ல நான் என்ன சொல்லேன்னா, சின்ன வயசானவங்க எல்லாம் சாப்பிடும்போது சப்பாத்தி சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க, சாஃப்டா இருக்காதுன்னு. அப்படி உள்ளவங்களுக்காக வேண்டினாலும் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி எல்லாம் செய்து கொடுக்குமா ரொம்ப சாஃப்டா இருக்கும். குழம்பு ஊத்தி கோர வைக்கணும்லாம் இல்லை.
ஓகே, சூப்பரா லெஃப்ட் ஓவர் ரைஸ் ஃப்ரிட்ஜில் எடுத்து அரிசியை சாப்பாடை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணலாம். இல்லைன்னா மத்தியானம் செய்துட்டு நைட்டு செய்யனாலும் ரெடி பண்ணலாம். நான் இன்னைக்கு சம்பா அரிசியும் கோதுமை மாவு வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க மைதா மாவு வச்சு இதில் ரெடி பண்ணலாம். பூரியும் சுடலாம். ஆனா மாவு வந்து கண்டிப்பா கட்டியா தான் வரவணுமே தவிர தண்ணியா வரக்கூடாது. அதே மாதிரி சோறை அரைக்கும் போது இந்த ஒரு லைட்டா நல்லா பின்ன அரைக்கணும்னால அதுக்காண்டி ஒரு அரை கப்பு இல்லைன்னா கால் கப்பு தண்ணியை தவிர நிறைய ஊற்றக்கூடாது. கட்டியா தான் இருக்கணும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.